போட்டால் புது ஆள் வரட்டும், தமிழ்நாடு நல்லா பார்க்கணும். இவன் நாட்டை பார்த்து கிழிச்சு போட்டான்.
திமுக இப்போ இவ்வளோ நாள் ஆட்சி ஆண்டுச்சு, சட்டையிலையும் ஆட்சி ஆண்டுச்சு. இவங்க எல்லா ஆட்சி ஆண்டும் அரிசி விலை குறைஞ்சிக்குதா?
அது வந்து இப்போ மாற்று, இப்போ அவங்க வந்து இதுக்கு முன்னே இருந்தாங்கிறாங்க, அதனால இவரு கூட போடலாம்.
பிரி பஸ் விட்டு ஒரு 1000 வீட்டு கொடுத்து 2000 ரூபாய் அரிசி விலை ஏறி போச்சு, 33 விலை ஏறி போச்சு. நாட்டை கிழிச்சு போட்டான்.
ஒரு 8 நாளாக பாரு, இதை இலங்கை இது போட்டு நோண்டுறான் பாரு. 10 வருஷமா என்ன மயிர் பிடிங்க இருந்தீங்களா?
ஃப்ரீயா எதுவுமே வேணாம், சாதாரணமாக விடு, நல்லா சாதாரணமாக நார்மலாக அரிசி விலை கீரை விலையெல்லாம் நார்மலாக வருது.
முடியுமா? முடியாதுன்றது இல்லை சார், நாம செய்யலைன்றது தான் உண்மை.
இப்போ 4 கட்சி போட்டிடுது, திமுக, அதிமுக, பாஜக, அது 3 கூட்டணி, நிறைய கூட்டணியில சேர்ந்து போட்டிடுறாங்க. நாம் தமிழர் மட்டும் தான் தனித்து போட்டிடுது. இந்த நாலுத்துல உங்களுக்கு எது உங்களுக்கு விருப்பம்?
நாலுத்துல எதுனாக்கா சீமானுக்கு போடலாம்.
அதான் ஏன் சீமானுக்கு?
அவங்க போட்டால் புது ஆள் வரட்டும், தமிழ்நாட்டை நல்லா பார்க்கணும். இவன் நாட்டை பார்த்து கிழிச்சு போட்டான்.
நான் சொல்கிறேன், திமுக இப்போ இவ்வளோ நாள் ஆட்சி ஆண்டுச்சு, சட்டையிலையும் ஆட்சி ஆண்டுச்சு.
ஆமாம்,
இவங்க எல்லா ஆட்சி ஆண்டும் அரிசி விலை குறைஞ்சிக்குதா?
அதுதான் புதுசாக ஒருத்தர் வரும்னு நினைங்க.
புதுசாக இல்லை, புதுசாக நாமளாக தேர்ந்தெடுக்கிறது தான் புதுசு.
ஆமாம்,
நமக்காக யாராலும் பாடு போடுறோங்கிறானோ.
அதான் யார்?
நான் பூண்டு 500 ரூபாய் வச்சு எப்படி நாம் சாப்பிட்றது?
ஆமாம்,
எப்பயுமே தனியாக நிற்கிறது தானே.
நாம் தமிழருக்கு தான்.
ஆமாம். காரணம் என்னன்னாக்கா, ஒருத்தர் வந்து செய்யணும்னு ஒருத்தரை விரும்பும் போது அவங்களுக்கு ஒரு புது வாய்ப்பு, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து என்கரேஜ் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து இருந்தாலும் பார்த்துக்கணும்னு சொல்லி தான் விடணும்.
DMK வா இல்லை ADMK வா? இவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு.
ஏன் இவங்களுக்கு மாற்றி மாற்றி இவங்க 2 பேருக்கு தான் போடணுமா?
மாற்றி மாற்றி நம்ம போடலாம்னாக்கா நம்ம மாதிரி எல்லாருமே தான் ஒரே ஆளுக்கு போடலாம், இவரு கூட போடலாம்.
இல்லை, உங்கள் கருத்து தான் கேட்குறேன்.
என்னுடைய கருத்து வந்து இப்போ மாற்று, இப்போ அவங்க வந்து இதுக்கு முன்னே இருந்தாங்கிறாங்க, அதனால இவரு கூட போடலாம், வாய்ப்பு இருக்குது.
2 பேரும்,
பிரி பஸ் விட்டு ஒரு 1000 வீட்டு கொடுத்து 2000 ரூபாய் அரிசி விலை ஏறி போச்சு, 33 விலை ஏறி போச்சு. நாட்டை கிழிச்சு போட்டுக்கிறேன்.
மக்கள் ஆட்சி வர்றது பெருசு இல்லை, மக்களை கவனிக்கிறவன் யாரு?
மக்களை கவனிக்கிறத பார்த்து மக்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அதானே பிரச்சனை.
10 வருஷமே ஒன்றும் பண்ணாத BJP காரன் இப்போ ஒரு 8 நாளாக பாரு, இதை இலங்கை இது போட்டு நோண்டுறான் பாரு. 10 வருஷமா என்ன மயிர் பிடின்னு இருந்தீங்களா? நான் கேட்குறேன் பாரு, நடுரோட்டில் தான் கடை போட்டுக்கிறான் அவன், எவனா வரட்டும்.
அந்த 1000 ரூபாய் ஃப்ரீயாக வந்து என்ன மோட்டர் ஒம்பதா விட்டுற ஒம்பதா ஒன்றும் கிடையாது. இப்போ மனுஷனுக்கு ஃப்ரீயாக எதுவுமே வேணாம், சாதாரணமாக விடு, நல்லா சாதாரணமாக நார்மலாக அரிசி விலை கீரை விலையெல்லாம் நார்மலாக வரட்டும்.
ஐயா, 10 வருஷமா மோடி ஆண்டு ஆட்சி,
அவனுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்.
என்ன காரணங்க ஐயா?
அவன் பண்ணுறதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, நாம் சொல்லி புண்ணியம் இல்லை. சுங்க வரி போட்டான், பெட்ரோல் ஏற்றினான், டீசல் இன்னைக்கு இதுக்கு இன்றைக்கி கேஸ் எவ்வளோ விற்கிது?
1200 ரூபா
வித்துச்சு. இன்றைக்கி 840 ரூபாய் விற்கிது.
எலெக்ஷன் ஓட்டு வேணும்ல.
ஏன் ஏன் ஏறிக்கிங்க? ஏன்னா போடுறேன் ஓட்டு உனக்கு? ஏன் போட சொல்கிற ஓட்டு? அப்போ அது 1200 ரூபாய்க்குள்ள அதே கேஸ் தானே?
அதே கேஸ் தான்.
இன்றைக்கி 840 ரூபா போடுறதும் அதே கேஸ் தானே? இல்லை வேறு எதனா வருதா?
வேற எதுவும் இல்லை, அதே தான்.
மக்களை உயிரை பிடிச்சி நீ தின்றதுக்கே பார்க்குற.
ஆமாம், மாற்றத்தை
அதனால் மாற்றமாக போடுவோம் நான்.
சரிங்க.
இப்போ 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 ஆட்சி கிட்ட வந்து பாருங்க.
அதான புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா? அதுக்கு பெரிய
இப்போ ஆட்சி கிட்ட எலெக்ஷன் கிட்ட 30 ரூபா குறைச்சிக்கிறாங்க. என்னத்துக்கு குறைக்கிற?
என்னத்துக்குப்பா குறைச்சி நீ?
பிரியா விட்டு போட்டு 33 விலையேற்றி போட்டு என்னத்தை கிழிக்கிறது?
இவருக்கு போடணுன்னாக்கா அவங்களுக்கே போட்டுக்க முடியுமா? இவரு வந்து என்ன செய்வாரா? இவருக்கும் பார்க்கலாம்
அப்படின்றது பார்க்கலாம், என்ன பண்றாரு
அப்படின்றதுக்கா.
மக்கள் கவனிக்கணும்னு பார்த்தா இனிமேல் ஓட்டு போடணும்.
சரிங்க. இப்போ
பூரத்தை பூரா விலையேற்றி போட்டு நீ பிரியா கொடுத்து என்ன பண்ணுற? அந்த 1000 வச்சு நான் வருஷம் பூரா தின்றியா? ஒரு மாதம் பூரா தின்றியா? ஒரு நாள் இன்னைக்கு வந்தால் சாயந்தரம் வரையும் இருக்காது அந்த துட்டு. அப்புறம் சாயந்தரத்துக்கு மேலே என்ன திட்டுங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால் எதுக்கு அந்த இது? இந்த மாதிரி தேவையில்லை. யார் நல்லா கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு கண்டிப்பாக போடுறோம்.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
எங்கள் ஓட்டு எங்கள் வீட்டுக்காரி எல்லாருமே சீமானுக்கு தான் ஓட்டு போடணும். எங்கள் நகை வேலை இன்னைக்கு எங்கே போய்க்குது? 20,000 25,000 இருந்தது, இன்னைக்கு 60,000 போய்க்குது.
எல்லாம்
என்னாத்தைய கூலிக்காரெல்லாம் நாங்களாம் என்னாத்தையும் வாங்கி போடுறது?
பெரிய பெரிய முதலாளிங்க தான் அதெல்லாம் சாப்பிட்றாங்க.
தின்றவங்கெல்லாம் தின்றாங்க. நாங்கள் உட்காந்து கூலிட்டு போகிற இன்னைக்கெல்லாம் வெகுல தீர் வெகுல இது கொட்டாயே போட்டு உட்காந்து என்ன பண்ண முடியும்?
கரெக்டு தான்மா.
நீ
ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம்.
ஜனம் மாற்றி வரணும், நல்லா வாச்சி வரணும். இந்த பிரியா எதுவுமே விடக்கூடாது.
சரி சரி சரி.
பிரி பஸ்ஸுமானா பிரியா துட்டு கொடுக்குற வேலையுமானா நார்மலாக இருக்கிறதே கிட்டும், எல்லாம் நார்மலாக அப்படியே கிட்டும் பாரு. ஜனங்க வாங்கி தின்னு நல்லா பொழைக்குவாங்க.
சரிம்மா.
அதுதான் எங்களுக்கு கருத்து.
ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, இது நல்ல முறையான
அதெல்லாம் வாங்கக்கூடாது. ஓட்டுக்கு காசு வாங்கி அவனுக்கு அடிமையாக ஆகக்கூடாது. நம்மளுக்கு இஷ்டமாக இருந்தால் போடு, அவனுக்கு நல்லவனாக பார்த்து, நல்லவனாக பார்த்து போடு ஓட்டு. கெட்டவனுக்கு போடாத. காசை வாங்கி கூட நீ ஓட்டு போடாத, காசும் வாங்காத. காசு வாங்குறது நிற்கிதா?
ஆமாம், நாமளும் லஞ்சம் வாங்கின கணக்கு தான் அது.
நாம லஞ்சம் வாங்குறது 500. நீ எனக்கு எங்கள் பிள்ளைக்கு ஒரு வேலை வேணுங்க சார் போனேன், கையெழுத்து போடுறான், 2 லட்சம் கொடு. முடியுமா உன்னால் கொடுக்க?
கொடுக்க முடியாது. நம்ம கூலி வேலை செய்யறோம், நாம எப்படி கொடுக்க முடியும்?
கஞ்சிக்கே லாட்ரி, அவன் கைக்கு பேட்டரி கேட்டால் நாம எங்கே போட்டு கொடுக்குறது?
ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லைங்க, யாராக இருந்தால் என்ன இருக்குது? 10 வருஷமா நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க? ஏன் இது 8 நாளைக்கு போகிற எலெக்ஷன் கிட்ட வரும்போது ஏன் பண்ணுறாத்தா? தமிழ்நாடு கூரை போட்டு இத்துறாங்க. இரு சிலிண்டர் பாரு, 1,500 2,000 சிலிண்டர் போல. நீ என்ன சொன்னாலும் ஒத்துக்கிறேன்.
சீமான் பேச்சு கேட்டிருக்கீங்களா?
கேட்டுக்கிறீங்களா?
என்ன பிடிச்சிருக்கு, என்ன பேசுறாரு
மீட்டிங்லலாம் அவர் பேச்சு நல்லா திறமையாக பேசுகிறாரு.
என்ன உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
அவர் பேசுனதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எந்த விஷயம் பிடிச்சிருக்கு?
அவர் பேசுகிறாரு இல்லையா, அவர் எல்லா கட்சியும் எல்லாம் வந்து நம்ம இருக்கணும், கட்சியில் நம்ம இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கணும், எல்லாம் வாங்க, அந்த கட்சிக்கே போட்டிருந்தா எப்படி, சோறு தின்னா எப்படி, களி ஒரு நாளைக்கு சாப்பிடணும், கூழ் ஒரு நாளைக்கு சாப்பிடணும் அப்படின்றதுனால அவர் பேச்சு கொஞ்சம் திறமையாக பேசுகிறாரு.
விவசாயம் இல்லைன்னா
முதுகெலும்பு இந்திய
விவசாயம். அந்த விவசாயத்தை எந்த மோடி கவனிச்சானா?
கவனிக்க மாட்டாங்க.
மொட்டை அடிச்சு பட்டை வாங்கி தவளை கறி தின்னு அவன்லாம் நாட்டில் அவன் நல்லா வச்சுருக்கிறாங்க. அது
இல்லை இல்லை, ரொம்ப அக்குருவங்க. நாம் அதான் சொல்கிறோங்க, வேறு ஒன்றும் இல்லை. அது பாருங்க, இப்போ நம்ம வந்து 10-5 சம்பாதிக்கவங்க இந்த வெயிலில் உட்காந்துன்னு, இந்த வெயிலில் வந்து உட்கார சொல்லுங்களேன், எவனா பார்க்கலாம். அந்த மாதிரி நாங்கள் உட்காந்து வேலை செய்யணும். ஓட்டு போடுறவங்க போட்டால் கூட இந்த தாலிங்க வர்றவங்க சரியில்லை ஆட்சியில். 1 லட்ச ரூபாய் அனுப்புகிறாரு, இந்த வேலை செய்யுங்கன்னு. லட்ச ரூபாயில் நீங்கள் பாதி பாதி பங்கிட்டீங்கன்னா அங்கே எங்கே மயிலில் வேலை செய்வாங்க சொல்லுங்கள்? இந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம தெருவிலலாம் காவா வந்து பாருங்கள், இடிஞ்சு விழுந்துட்டு இருக்குது.
அவன் அட்ரஸே இல்லாத போகணும். யார் மோடி இருக்கிற சொல்கிறான்.
அதனால் நீங்கள்
இப்போ சுங்கவாரி இப்போ இல்லையா தமிழ்நாட்டுக்கு? இது எப்படி இல்லாத போச்சு? கேஸ் எப்படி 400 ரூபாய் இல்லாத போச்சு?
ஓட்டு வேணும் இல்லை இப்போ
இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிறவன் போய் மீன் பிடிச்சா பிடிச்சின்னு போய் போட்டானே இலங்கையில்.
ஆமா.
அதை நான் எல்லாம் சரி பண்ணிடுறேன். நாம சரி பண்ணுறேன்.
எப்போ சரி?
இன்னைக்கு உன்னை யாரா கூட்டம் தமிழ்நாட்டுக்கு? 10 தடவை வரையா நீ? ஓடி ஓடி என்னத்துக்கு வர நீ? தமிழ்நாட்டில் இருக்கிற பூரா இடிச்சு வாயினா.
அப்படிதான் நினைக்கிறான் அவன்.
ஆ, இழிச்சு வாயினா, நீ இழிச்சு வேணா, நான் இழிச்சு வாயினா.
அப்படிதான் நினைக்கிறான் மோடி. என்ன பண்றது?
எப்படி என்ன பண்ணுறதுன்னு சொல்லக்கூடாது, வரக்கூடாது அவங்க தமிழ்நாட்டுக்கு.
மாத்தி போடுங்க ஓட்டு அப்போ.
நான் மாற்றி தான் போட போகிறேன்.
மைக்கு சின்னன்னா மைக் இல்லாத யாரும் ஓட்டு கேட்க முடியாது. மைக்கு தான் முக்கியம். மைக்கு இருந்தால் தான் நம்ம பேச முடியும்.
கரெக்ட்.
வெற்றி இருக்குது, வெற்றி வாய்ப்பு இருக்குது. இப்போது எல்லாருமே வந்து இது ரெண்டு கட்சி பிரபலமான கட்சி.
ஆமா.
அதனால் வந்து முன்ன சொன்னேனே, சொரிய சாப்பிட்டா எப்படி இவங்களுக்கு போட்டால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ஒரு டைம் பார்க்கலான்னு இருக்கேன்.
வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்றது தான்.